வணக்கம் மொட்டைப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு ஆபத்தான வீடியோ. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது எந்த ஏரியான்னு தெரிஞ்சுக்கோங்க. இது சென்னை மாநகராட்சி 79வது வார்டு, ஜோன் 7, மண்டலம் 7. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரகடம் சொல்லுவாங்க இந்த பகுதியை. இங்கே 46க்கும் மேற்பட்ட குழந்தைகள் படிக்கக்கூடிய மழலையர் பள்ளி, அதாவது பால்வாடின்னு சொல்லுவாங்க. அந்த பால்வாடியோட சுற்றுச்சுவர் தான் இது. என்னடா முட்டு குத்து வச்சிருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், ஆல்மோஸ்ட் 90% மேலே விழுந்து போன இந்த சுவரை வந்து முரட்டுத்தனமாக முட்டு கொடுத்துருக்காங்க. இது தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்கப்பட்ட முட்டு மாதிரி தான் பார்க்க தெரியுது நமக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள படிக்கிறது அத்தனை பேரும் வந்து பிஞ்சு குழந்தைகள், கிட்டத்தட்ட வந்து 50க்கும் மேற்பட்டவங்க உள்ள, சரிங்களா? ஆனால் நம்ம உள்ள வந்து குழந்தைகளோட முகம் காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போய் நம்ம வீடியோ எடுக்கல. ஸோ இந்த சுவரெல்லாம் பார்ப்பீங்க, பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கிராக் விட்டு ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாஞ்சி தான் இருக்கும். இது நம்ம எடுக்கிறதுக்கே பயமாக இருக்குது. வீடியோ கிட்ட நீ எடுக்கவே நமக்கே பயமாக இருக்குது, எப்படா மேலே விழுமோ சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே இருக்க குழந்தைகளுக்கு வந்து மிகப்பெரிய ஆபத்து அப்படின்றத வந்து இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளோ இல்லை ஆட்சியாளர்களோ வந்து இதை பற்றி உணரல. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினருக்கும் மற்றும் மாமன்ற உறுப்பினருக்கும் அதிக ஓட்டு செலுத்தியவங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ அதுக்காக தான் வந்து இப்படி ஒரு கைமாறா என்பதை வந்து கேள்வியாக கேட்க தோணுது. ஸோ சம்மந்தப்பட்ட யாராக இருந்தாலும் இதை உடனடியாக வந்து நிவர்த்தி செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். அது வரையும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. இது தமிழ்நாடு ஃபுல்லாக போனாதான் இந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு நல்ல விடிவு காலம் கிடைக்கும் என்பது இந்த வீடியோவின் பதிவு. நன்றி, வணக்கம்.